அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதல் வளரறி மதிப்பீடு அ மதிப்பெண்களை பதிவு செய்வதற்கு முன் கவனத்தில் கொள்ள வேண்டியவை எவை எவை அப்படிங்கிற பத்தி நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம்.
என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் வளரறி மதிப்பீடு ஆவிற்கான மதிப்பெண்களை நமது செயலியில் டிஎன்எஸ்இடி ஸ்கூல் பதிவு செய்யலாம் அப்படின்னு இருக்காங்க. மதிப்பெண்களை பதிவு செய்வதற்கு முன் கவனத்தில் கொள்ள வேண்டியவை: செயலியை ஒரு முறை லாக் அவுட் செய்து லாகின் செய்து கொள்ளவும். இப்போ எப்போயுமே நம்ம வந்து ஆப்புக்குள்ளே போனோடனே ஒரு இடம் லாக் அவுட் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு லாகின் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எப்போயுமே நம்ம பண்ணுவோம் ஆட்டோமேட்டிக்காக, இதை வந்து நம்ம வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இது வந்து சொல்லியிருக்காங்க. எப்போயுமே அந்த ஆப்புக்குள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு லாக் அவுட் பண்ணிவிட்டு பண்ணிக்கோங்க. மதிப்பெண்களை செயலியில் பதிவு செய்த பிறகு செயலியின் முகப்பு பகுதி ஹோம் பேஜ் வரை ஒரு முறை பின்னோக்கி செல்லவும். இது மதிப்பீடு சார்ந்த தரவுகளை இணையத்தில் சேமிக்க உதவியாக இருக்கும். அதாவது வந்து ஹோம் பேஜ் இருக்கும். அப்போ நம்ம டிஎன்எஸ்இடி ஆப்பில் போனோம்னா ஹோம் பேஜ் வந்து இந்த சைடு இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா டெஸ்க்டாப் சைடு மோடு வச்சுருக்கணும். அந்த ஹோம் பேஜில் போகிறப்ப அந்த இந்த சைடு பேக் சைடு கூடி பின்னோக்கி போகிறப்ப உங்களுடைய மதிப்பெண்களை வந்து பதிவு செய்கிறதுக்கு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஈஸியாக இருக்கும் அப்படின்னு. மதிப்பெண்களை பதிவு செய்துவிட்டு முகப்பு பகுதி வரை செல்லாமல் இருந்தாலோ அல்லது மதிப்பெண்களை பதிவு செய்துவிட்டு உடனடியாக லாக் அவுட் செய்தாலோ பதிவு செய்த மதிப்பீடு சார்ந்த தரவுகளை இழக்க நேரலாம். இப்போ நம்ம ஒரு சில டயத்தில் வந்து மார்க்கை வந்து என்ட்ரி பண்ணிட்டு உடனே லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடுவோம். அந்த மாதிரி பண்ணோம்னா மார்க் வந்து என்ட்ரி ஆகாது அப்படின்னு இருக்காங்க. மதிப்பீடு சார்ந்த தரவுகள் இணையத்தில் சேமிக்கப்பட்டவுடன் அசஸ்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி சேவ்டு என்ற நோட்டிஃபிகேஷன் தோன்றும். அதன் பிறகு தேவைப்படும் பட்சத்தில் லாக் அவுட் செய்து கொள்ளலாம் அப்படின்னு. எப்பயுமே நம்ம வந்து எக்ஸாமுக்குரிய மார்க் கொடுத்தோன்னே வரும் அசஸ்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லி சேவ்டுன்னு வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு நம்ம வந்து அதை லாக் அவுட் பண்ணிக்கலாம். ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாகவே நம்ம வந்து லாக் அவுட் பண்ணிவிட்டு வெளியே வந்துடலாம். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த பிக்சரோட இப்போ நான் வந்து கொடுத்துருக்கேன், என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஃபஸ்ட்டு பிக்சரில் பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு, செகண்ட் பிக்சர்லையும் கொடுத்துருப்பாங்க அந்த பட்டனை அந்த இது வந்து எப்படி போயிட்டு வரணும் அப்படின்னு. தேர்ட் பிக்சர் ஃபோர்த்து பிக்சர்லேயும் கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து மார்க் வந்து என்ட்ரி போகிறப்ப நம்முடைய மார்க் வந்து எரேஸ் ஆகாமல் அப்படியே அதிலே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்க. ஏன்னா ஒரு சில டயத்தில் மார்க் என்ட்ரி போட்ட பிறகு அந்த மார்க் வந்து அது இல்லாமையே இருக்கும், எரேஸ் ஆயிரும். அந்த மாதிரி எரேஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு லாக் அவுட் பண்ணுறது ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து கூட நம்ம வந்து லாக் அவுட் பண்ணிக்கலாம். உடனே லாக் அவுட் பண்ணுற விட்டுட்டு ஒரு ஃபைவ் ஆர் டென் மினிட்ஸ் கழித்து கூட நம்ம வந்து லாக் அவுட் பண்ணிக்கலாம். இந்த ரூல்ஸை மட்டும், அதனால தான் இந்த பிக்சர் கொடுத்துருக்கேன். ரூல்ஸ் வந்து நல்லா பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு எப்படி வந்து உள்ளே போகணும், என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து இதுக்குள்ளே வந்து போய் எப்படி மார்க் வந்து என்ட்ரி போடுறது அப்படிங்கிற அடுத்த வீடியோ வந்து நான் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து பதிவிடுறேன். மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.